ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நான் நல்லா இருக்கேன். மத்தியானம் சாப்பிட்டு சாப்பிட்டாச்சு. அடுத்து சாயந்தரம் டீக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். அப்புறம் நான் இந்த யூடியூப் போடையில், யூடியூப் வந்து முத முத ஒரு வீடியோ போடையில் நான் நினச்சேன். என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வீடியோ போட்டோம், நாளைக்கு வந்து நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துடும், நம்ம யூடியூப்காரங்க வந்து பணம் கொடுத்துருவாங்க, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துரும், நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சேன். அதுதான் இல்லை. நம்ம யூடியூப்ல வந்து நல்லா நல்லா வீடியோ போடணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா நம்ம மூளை யூஸ் பண்ணணும், நல்லா மூளை யூஸ் பண்ணி நல்லா நம்ம திறமையை வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்தணும். யூடியூப்காரவங்கெல்லாம் வந்து உடனே வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு. அப்படிலாம் இல்லை. நான்லாம் ரெண்டு ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தொடாம, இன்னைக்கு இன்னைக்கு தொடுமா, நாளைக்கு தொடுமா, நாளைக்கு தொடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரிதான் எல்லாருமே, எல்லா யூடியூபர்களும் அப்படிதான். ஆனா புதுசா வர்றவங்கெல்லாம் நாளைக்கே நம்ம ஜெயிச்சிருவோம், பணம் வாங்கிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நானும் புதுசு தான், இன்னும் ஆயிரம் ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். பல கனவுகள்லாம் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துரும், நம்ம அந்த பணம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல நான் வந்து அடிக்கடி உங்கள்கிட்ட இந்த மாதிரி பேசுறேன் இல்லையா, அதுல ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஆஹ் கமெண்ட்ல கொடுத்துருக்காரு, நீங்க எல்லாரும் பார்த்துருக்கலாம், கமெண்ட் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஆஹ் தங்கமே, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள வெற்றி உன் மடியில கொண்டு வந்து நான் விழ வைக்கிறேன் அப்படின்னு. தயவு செஞ்சு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி யூடியூப்ல சொல்றாங்க அப்படின்னா தப்பா யூஸ் பண்ணாதீங்க. தப்பா யூஸ் பண்ணி உனக்கு நான் உதவி செய்யறேன், அப்படி செய்யறேன், இப்படி செய்யறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களால உதவி செய்ய முடியாம இருந்தாலும் பரவாயில்ல, ஓத்திரியம் கொடுக்காதீங்க, சரிங்களா? ஓத்திரியம் யாருக்குமே கொடுக்காதீங்க. உதவி செய்ய முடியலையா போயிட்டே இருக்கணும், கண் ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். நான் உதவி செய்யறேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அவங்களுடைய ஏழ்மையும் அவங்களோட கஷ்டங்களையும் வச்சு நீங்க சாதகமா எடுத்துக்கணும்னு நினைக்காதீங்க. என் மனசுல பட்டதை நான் சொன்னேன். ஏன்னா என்னுடைய எனக்கு ஒரு யூடியூபர் வந்து ஒன்னு ஒரு மாசத்துல வெற்றியை உன் மடியில விழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அவர் யாருன்னு தெரியல, இன்னமும் காணோம். அவரை வந்து அடுத்த கமெண்ட் அடுத்த கமெண்ட் என்ன ஏதுன்னு இன்னும் வரல. அவர் கமெண்ட் பண்ணல, எங்க இருக்காரா இல்லை என்ன ஆச்சா என்னன்னு எனக்கு தெரியல. நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். பொய்யானாலும் அந்த வார்த்தையை சொன்னாங்களா, அதுக்காக நான் அவங்கள மதிக்கிறேன். ஆஹ் இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து நான் ஓப்பன் பண்ணதுக்கு காரணம் என்னுடைய கஷ்டத்தினாலதான். என்னுடைய கஷ்டம், என்ன மாதிரி கஷ்டப்படுற பெண்களுக்கு நான் உதவி செய்யணும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த வீடியோ வந்து இந்த யூடியூப் வந்து நான் ஆரம்பிச்சேன். இந்த அதிகமாலாம் நான் படிக்கல, அதிகமாக படிக்கல. நான் இதை எப்படி போடணும், என்ன செய்யணும் அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு பையன் வந்து இதை ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. நான் கேட்டேன், குழந்தைக்கு தாலாட்டெல்லாம் பாடுறேன், எனக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டு கேட்டேன். என் பையன் ஓப்பன் சின்ன ஒரு ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு.
நான் எனக்கு நான் என்ன செய்யறேன்னே தெரியாம நிறைய காப்பி ரிட்டர்ன் வாங்கியிருக்கேன். எனக்கு என்ன செய்யறோம் என்ன பண்றோம் அப்படின்னே தெரியாம நிறைய பண்ணியிருக்கேன், நிறைய போட்டிருக்கேன், தப்பு தப்பா வீடியோ போட்டிருக்கேன். ஆனா இப்போ வந்து நம்ம ஒரு சில வீடியோக்களை பார்த்து பார்த்து எனக்கு இப்படிதான் செய்யணும், இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோக்களை யூடியூப் பாக்குறேன். எனக்கு வேலை, எனக்கு பகல்ல எல்லாம் வேலை செய்யறேன், பகல்ல எல்லாம் வேலை செஞ்சுட்டு நைட்டுக்கு என்ன பண்றேன், நைட்டுக்கு என்னோட தூக்கத்தை தூக்கம் இல்லாம நான் என்ன செய்யணும், இந்த வீடியோ பார்த்தா அந்த வீடியோல நம்மளுக்கு ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் பாக்குறேன். அந்த வீடியோ பார்த்து பார்த்து தான் இப்போதைக்கு ஒண்ணு ஒண்ணா நான் புதுசா வீடியோவில் யூடியூப்ல கத்துக்கிறேன். கத்துக்கிட்டு சாட்சி எப்படி பண்ணணும், வீடியோ எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி நான் இது பண்ணணும், வே-, நான் எப்படி யூடியூப்புக்கு விடணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அந்த வீடியோ பார்த்து தான் கத்துக்கிறேன். நான் படிக்கல, படிச்சுட்டு நான் இங்கிலீஷ்ல தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே இங்கிலீஷ்ல தான் வருது, தமிழ்ல வரல எதுவும். அதனால நான் வந்து யூடியூப்புகாரங்களை பார்த்து தான் ஒவ்வொன்றும் அவங்க சொல்ல சொல்ல நான் கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து தான் நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆஹ் செஞ்சு பா-, பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதிகமாகலாம் படிக்கல. இதை நான் ஏன் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா, ஆஹ் எங்களுடைய குடும்பம் வந்து பெரிய பணக்கார குடும்பம், வசதியான குடும்பம். ஆடு மாடு சொத்து சுகம் விவசாயம். நான் விவசாய குடும்பத்துல பிறந்தேன்னா விவசாயம், ஆஹ் விவசாயம் வந்து தாத்தா இருக்கையில விவசாயம். தாத்தா இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஆஹ் அப்பா இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க. நாங்க வந்து அண்ணன் வந்து எனக்கு மூணு அண்ணன் ஒரு அண்ணன் இறந்துட்டாங்க, ரெண்டு அண்ணன் இருக்காங்க. நானு இந்த மூணு பேரும் இது நாள் வரைக்கும் நாங்க மூணு பேரும் ஒரு இடத்துல இருந்ததில்லை. அதே மாதிரி எங்க பசங்களும் பாத்தீங்க அப்படின்னா இது ஏழு ஜென்மத்தோட பாவங்களா, ஏழு ஜென்மத்துக்கு முன்னாடி எங்க எங்க சொந்த எங்க உம் ரத்த பந்தங்கள்ல உள்ளவங்க முன்னோர்கள் ஏதாவது எங்களுக்கு பாவம் பாவங்கள் செஞ்சாங்களா, அந்த பாவங்கள் எங்களை துரத்துதான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா மூணு அண்ணன் ரெண்டு அண்ணனும் நாங்க நானும் இன்னும் ஒரு இடத்துல இருந்ததில்ல. ஒன்னா ஒரு பா-, ஒரு பானை சோறு நாங்க சாப்பிட்டது கிடையாது. அதே மாதிரி வாழ்ந்த குடும்பம், எங்க குடும்பம் வந்து வாழ்ந்த குடும்பம். இன்னைக்கு வந்து நாங்க மூணு பேருமே நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய கஷ்டப்படுறோம். அதே மாதிரி எங்க எங்க அண்ணன் எங்க அண்ணன் பசங்களும் கஷ்டப்படுறாங்க. எங்க அண்ணன் பசங்க பாத்தீங்கன்னாக்க அவங்க ஆளாளு ஒவ்வொரு மூலையில இருக்காங்க, ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க. எங்க அண்ணனும் அந்த மாதிரிதான். சின்ன அண்ணன் வந்து மூளை வளர்ச்சி இல்லாம எங்க இருக்காங்கன்னே தெரியல. பெரிய அண்ணனுக்கு ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு இருக்காங்க. அவங்கள பாத்தீங்கன்னா வீடு வீடு இல்ல, சொந்தமா ஒரு வீடு கட்டிக்க முடியல. அவங்க அண்ணனுக்கு வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கதான் அவங்களால முடியும். சாப்பாட்டுக்கே இல்லாம அந்த குழந்தைங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி சின்ன அண்ணன் எங்க இருக்காங்கன்னு தெரியல. சின்ன அண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சின்ன அண்ணி இப்ப கொஞ்சம் ஓரளவு, ஏன்னா பசங்க பெரிய பசங்களா வந்துட்டாங்க, அவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் போய் ஏதோ வேலை செய்யறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடுன்னு ஒண்ணு இருந்தாலும் தங்க வீடு அப்படிங்கிறது ஆஹ் இடம் இருக்கு, இடம் இருந்தாலும் வீடு இல்லை. வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நானும் கஷ்டப்படுறேன், மூணு பேருமே கஷ்டப்படுறோம். இந்த இந்த யூடியூப் மூலமா எங்க மூணு பேருக்கும் எங்க மூணு பேரோட குழந்தைங்களுக்கும் நல்ல விடிமோசம் கிடைக்குமா அப்படின்னு தான் நான் ஏங்குறேன். டெய்லி டெய்லி நான் தூங்கலை, நான் தூங்கலை நைட்டுல நான் தூங்க மாட்டேன். என்னோட ஃபேமிலியை நினைச்சு, எங்க அப்பாவோட ஃபேமிலியை நினைச்சு நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
வாழ்ந்த குடும்பம் வாழ்ந்த குடும்பம் இப்போ கஷ்டப்படுறோம். அஞ்சு அத்தை அஞ்சு அத்தை அவங்களாம் அவங்களாம் இறந்துட்டாங்க, யாரும் இல்லை. அத்தை பசங்களுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் சொந்தம்னு சொன்னால் அவங்க கண்டுக்க மாட்டாங்க எங்களை. அதனால நாங்கள் யாருமே யார்கிட்டயும் போய் நிற்க மாட்டோம். பட்னியாக கிடந்தாலும் எங்கள் வீடு, பட்னியாக கிடந்தாலும் யார்கிட்டையும் ஒரு ரூபா கொடுங்க எங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்க. எங்கள் அண்ணங்களும் எங்கள் அண்ணன் பிள்ளைங்களும் சரி நாங்களும் சரி இது வரைக்கும் அடுத்த வீடு தெரியாமல் இருக்கோம். அவங்க எல்லாருக்கும் இந்த யூடியூப் மூலமாக நல்லது நடக்கணும், நான் ஜெயிக்கணும், கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். நான் ஜெயிச்சேன்னா எங்கள் அண்ணன் பசங்களுக்கு, எங்கள் அண்ணன் குடும்பத்துக்கு என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டு என்ன மாதிரி கஷ்ட பெண்களுக்கும் நான் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளை தாங்க இந்த நான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். உங்கள் சப்போர்ட்டோட நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மன நிம்மதியும் மன திருப்தியும் மன நம்பிக்கையும் இருக்குது. ஓகே பாய். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay, share பண்ணுங்கள். அப்புறம் பெல்லைக்கன் அழுத்துங்க. எனக்கு படிக்க தெரியாதுன்னு உங்களுக்கே தெரியும், நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல்லைக்கனை அழுத்துங்க. உங்கள் M S Meenakshi Ragini. Okay bye.